திருப்பரங்குன்றத்துல இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்துச்சு, அதை பத்தி நடிகை விஜய் எதுவுமே சொல்ல இல்லையே. அப்ப அவர் அரசியல் களத்துல இருக்கிறாரா இல்லையா? மக்களோட மக்களா இருக்கிறாரா இல்லையா? பெரிய கூட்டங்களை கூட்டி ஏதாவது சொல்லிட்டா மட்டும் போதுமா? அரசியல் கட்சி தலைவர்னு சொன்னா எல்லாத்துக்கும் கருத்து சொல்லணும், நடுநிலையான கருத்து சொல்லணும். ஆனா அவருடைய திட்டமெல்லாம் பிஜேபி தான் அவரை இயக்குது. பிஜேபி எப்படி அதிமுக சரண்டர் ஆயிட்டோம், இன்னொரு பகுதியில திமுக கூட்டணியுடைய வாக்குகளை பிரிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நடிகை விஜய் முயன்று வருகின்றார். அந்த முயற்சி வெற்றி பெறாது. அதாவது இப்ப இந்த மாவட்ட பொதுக்குழு கூட்டங்கள்ல எந்தெந்த மாவட்டங்கள்ல என்னென்ன தொகுதி கேட்க வேண்டுங்கிற கருத்தாய்வை நாங்கள் செய்து வருகின்றோம். அந்த அடிப்படையில இந்த மாவட்டத்திலிருந்தும் அரவக்குறிச்சி தொகுதியை கேட்க வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். எல்லா மாவட்ட பொதுக்குழு முடிஞ்ச உடனே முதல் வாரத்துல திமுக தேர்தல் பணிக்குழு அவங்க பேச்சுவார்த்தைக்கு குழு அமைக்கும் போது நாங்களும் அமைப்போம். அதன் பிறகு சாத்தியக்கூறிகளை அறிஞ்சு எங்களுடைய பட்டியலில் அரவக்குறிச்சி இருக்கின்றது. அந்த நேரத்தில் திமுகவோடு பேசி அது சுமூகமான முடிவை நாங்கள் எடுப்போம். அந்த காலத்திலே ஒதுக்கி இருக்காங்க, அண்ணா காலத்திலேயே ஒதுக்கி இருக்காங்க. அதான் எங்க பட்டியலில் இருக்குன்னு சொல்றேனா இல்லையா? நாங்க வேங்குற இடத்துல தானே இருக்கிறோம், கொடுக்குற இடத்துல டிஎம்கேல இருக்குது. அதனால எங்க பட்டியலில் இருக்கு மட்டும் தான் கேட்கணும். திமுக போய் கேளுங்க, தீர்மானம் போட்டுருக்கிறாங்களே கொடுப்பீங்களான்னு கேளுங்க. நாங்க கேட்கக்கூடிய இடத்துலதான் இருக்கிறோம், கொடுக்கக்கூடிய இடத்துல அவங்க இருக்கிறாங்க. அந்த நேரத்துல பேச்சுவார்த்தையில சூழ்நிலைகள்ல ஃபாதர் வந்துகிட்டு முதல்லயே ஆகிறேன்னு தான் சொன்னாங்க, அவர் ஆகல. அதுக்கப்புறம் இவர் கேட்காமயே கலீல் ரஹ்மான் எம்எல்ஏ ஆனார் இல்லையா? அதுக்கப்புறம் ஜப்பார் பாய் எம்எல்ஏ ஆனாரு, மற்றவங்க இஸ்மாயில் ஆயிருக்கிறாங்க. முஸ்லீம்கள் தொடர்ந்து வெற்றி பெற்ற தொகுதிகளில அரவக்குறிச்சி தொகுதி ஒரு முக்கியமான தொகுதி தான். அதனால நாங்கள் எங்களுடைய பேச்சுவார்த்தையில அது போன்ற கருத்துக்களை பரிமாறுவோம்.